வெயில் ஓவர் அடிக்குது, கதவை பூட்டிடலாம். இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் கிராஸ் வந்து எப்படி பிடிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கிராஸ் பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கிராஸ் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, இனிய மாலை. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வெயிலாக இருக்குன்னு போட்டுனா இருட்டாக இருக்குது. கேமரா நல்லா தெரியுதா? ஓகே, நல்லா தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ம் இப்போ வந்து ப்ளவுஸ் கிராஸ் எப்படி பிடிக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங்கோட ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட கிராஸ் தான் வரவே மாட்டேங்குது. இப்போ லைனிங் பீஸோடு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணி வச்சுட்டோம். இப்போ அதே மாதிரி இந்த சைடும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எப்பயுமே கிளாத் வந்து வெளி கிளாத் வந்து எப்பயுமே எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்போ தான் நம்ம தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம லைனிங்கோடு ஜாயின் பண்ணிட்டோம். கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெயில் மூஞ்சிலே அடிக்குது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து இந்த மாதிரி இந்த ஒன்று இதுக்கு நேரம் வந்து ஒன்று இன்ச்சு வரணும். ஒன்று இன்ச்சுக்கு நேராக வந்து இந்த இங்கேருந்து இந்த கட்டு வந்து இந்த மாதிரி ஒன்று இன்ச்சுக்கு நேரம் வந்து வந்து வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து இந்த பக்கமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சேஃப் வந்து நம்ம கட் பண்ணால் தான் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க பிடிச்சி காமிச்சிடலாம்.
இப்போ வந்து கிராஸ் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லைனிங் பீஸில் எல்லாமே ஜாயின் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த ஒன் இன்ச்சுக்கு நேராக நம்ம இந்த கட் கொடுத்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம சென்டராக வச்சுக்கலாம். வச்சுட்டு கீ பகுதி தான் நம்மளுக்கு சேமாக இருக்கணுமே தவிர இந்த சைடு வந்து நம்ம சேமாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஷோல்டரை ஒன்றா வச்சுட்டு இங்கே சேமாக இருக்க மாதிரியும் இங்கே வந்து ஏற்றி இறக்கம் இருக்க மாதிரியும் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நம்மளுக்கு எப்பயுமே கீ பகுதி தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு. ஏன்னா உங்களுக்கு வந்து கிராஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மூணு இன்ச்சு நம்ம ஹைட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த பகுதியும் இந்த பகுதியும் ஒன்றா பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்த வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல லைட்டாக தேய்ச்சி விட்டுடலாம். தேய்ச்சி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு கால் இன்ச்சு. இப்போ இந்த மாதிரி பிடிச்சிட்டோமா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் வந்து இந்த மாதிரி தூக்கிட்டு நிற்கணும். இதை வந்து நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னா இந்த இடம் வந்து இப்படி அமுங்கவே கூடாது. இப்போ நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த இடம் வந்து இது மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு டாட் பிடிச்சிட்டோம். இப்போ மூணாவது டாட் நம்ம எங்கே பிடிக்கணும் அப்படின்றத அந்த ப்ளவுஸே நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குது. பார்த்தீங்களா, இந்த தனியாக அந்த கோடு நம்மளுக்கு தனியாக தெரியுது. அப்போ அந்த இடத்த நம்ம அப்படியே பிடிச்சிடலாம். ரெண்டு கோடு நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா மூணாவது கோடு ப்ளவுஸே நம்மளுக்கு எங்கே பிடிக்கணும் அப்படின்றத சொல்லிடும். இப்போ பாருங்கள், அந்த ப்ளவுஸோட கிராஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக வந்து நிற்கணும். அப்படி நின்றாதான் நம்ம ப்ளவுஸ் வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் பிடிச்சிங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வர்றீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த சைடு இந்த சைடு இருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த சைடு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்னு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போ வீடியோ போடுறேனோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதே மாதிரி தான் சேம் மெத்தட் இந்த சைடும். ரெண்டையும் ஒன்றா பிடிச்சிட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி இதில் பாருங்கள், இந்த மூணாவது டாட்டு தனியாக நம்மளுக்கு தெரியுது. இப்போ இந்த இடத்துல நம்ம பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள் இந்த கிராஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கரெக்டாக நம்மளுக்கு உட்காரும். இந்த மாதிரி இப்படி போட்ட உடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படுத்துருச்சு அப்படின்னா அந்த கிராஸ் வந்து கரெக்டாக இருக்காதுன்னு அர்த்தம். நம்ம ப்ளவுஸ் தைச்சிட்டு இந்த மாதிரி போடும்போது கரெக்டாக இந்த மாதிரி நிற்கணும். இந்த மாதிரி கிராஸ் பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம பட்டி வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ப்ளவுஸ் தைக்கும் போது எப்பயுமே பட்டி வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணக்கூடாது. நம்ம முன் பீஸ் பின் பீஸ்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும் போதே நம்ம பட்டி வந்து ஈஸியான முறையில் கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி கனமான துணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த பட்டி வந்து கரெக்டாக வந்து உட்காரும். இல்லை அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த இடம்லாம் சுருங்கிக்கிட்டு ஒரு மாதிரி நிற்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இனிய மாலை வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு டிசைன் ப்ளவுஸ் நம்ம தச்சிருக்கோம். இந்த டிசைன் ப்ளவுஸ் வீடியோ வந்து நம்மளுக்கு அடுத்து வந்து லைவ் முடிச்சுட்டு நாளைக்கோ மறுநாளோ அந்த மாதிரி இந்த டிசைன் ப்ளவுஸ் வீடியோ வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டிசைன் ப்ளவுஸு ஈஸியான முறையில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பட்டி வந்து நம்ம இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா சைடு ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஜாயின் பண்ணும்போது தான் ஏற்றி இறக்கி வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக வந்து தைச்சிங்க அப்படின்னா ஏற்றி இறக்கி இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நம்ம தைக்கும் போதே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம தைக்கும் போதே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ளவுஸ் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சு அந்த மாதிரி விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்டு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பட்டி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நல்ல பக்கத்தையும் இந்த நல்ல பக்கத்தையும் இந்த மாதிரி ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா இது வெளியில் வராது. இந்த மாதிரி நின்றுக்கிறோம். இப்போ இதில் வந்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, இனிய மாலை வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து நம்ம கிராஸ் பிடிச்சதை மடக்கி விட்டுக்கலாம். இது ரெண்டுமே வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. டவர் கிடைக்கலங்க, அதனால் வந்து சரியாக ஸ்க்ரீன் தெரிய மாட்டுது.